Machine லேர்னிங்கை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கம்ப்யூட்டர்ஸ் தாங்க மிஷின்ஸ். கம்ப்யூட்டர்ஸ் சீக்கிரம் வேலை செய்யும், சீக்கிரம் டயர்ட் ஆகாது. மனிதனை விட திறன் வாய்ந்தது கம்ப்யூட்டர்ஸ். கம்ப்யூட்டர்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். உதாரணத்துக்கு ஒரு மனுஷனை கண்டுபிடிக்கணும்னா கம்ப்யூட்டர்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். அந்த நபரோட நிறைய சாம்பிள் பிக்சர்ஸை கொடுத்தா மாடல்ஸை ட்ரெயின் பண்ணி ஈஸியாக அந்த நபரை கண்டுபிடிச்சிடும். உதாரணத்துக்கு கூகுள் ஃபோட்டோஸில் யாரை சர்ச் பண்ணணும்னு கேட்கும். நம்ம அந்த நபரை செலக்ட் பண்ணால் அவங்களோட எல்லா ஃபோட்டோஸும் நமக்கு கிடைக்கும். ஆனால் மனுஷனோட எமோஷன்ஸை கம்ப்யூட்டரால் கண்டுபிடிக்க முடியாது. நம்மளால் கம்ப்யூட்டர்ஸ்க்கு எமோஷன் சொல்லி கொடுக்க முடியாது. மெஷின் லேர்னிங்கோட இலக்கு என்னன்னா கஷ்டமான வேலையை கம்ப்யூட்டர்ஸ்க்கு சொல்லி கொடுத்து வேலை செய்ய வைக்கிறது தான். கம்ப்யூட்டர்ஸால் செய்ய முடியாததை செய்ய வைக்க முடிகிறது தான் machine learning. எங்கெங்கே machine learning யூஸ் பண்ணுறாங்கன்னா speech recognition, online fraud detection, self driving car, robotics, email spam filtering போன்ற இடங்களில் மெஷின் லேர்னிங்கை யூஸ் பண்ணுறாங்க. நன்றி.